வணக்கம். 2017 மார்ச் மாதம் மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு, மகர லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு என்ன மாதிரியான நட்பலங்கள் நடைபெறும் என்று கிரக நிலைகளை ஆராய்கின்ற பொழுது உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்திலே கேதுவும், 3ஆம் இடத்திலே சூரியன் புதன் சுக்கிரனும், 4ஆம் இடத்திலே செவ்வாயும், உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்திலே ராகுவும், 9ஆம் இடத்திலே குருவும், 12ஆம் இடத்திலே சனியும் சஞ்சாரம் செய்வது சுமாரான பலன் என்று தான் சொல்ல வேண்டும். உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்திலே கேது பகவான், ஃபைனான்சியல் ஸ்டேட்டஸ் கூடும், பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். கையில் பணம் தனம் பொருள் இருந்துக்கிட்டே இருக்கும் இந்த மாதம். ஆக பணத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் உங்களுக்கு ரொட்டேஷன் ரொம்ப நல்லாவே இருக்கும். 3ஆம் இடத்துல சூரியன் புதன் சுக்கிரன், சகோதர சகோதரிகளால் உங்களுக்கு நன்மைகள், அவர்களுக்கு வேலை கிடைக்காதவர்களுக்கு வேலை கிடைக்கும், அவர்களுக்கு சுபகாரியங்கள் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். அது மட்டும் இல்லை, 3ஆம் இடம் முயற்சி ஸ்தானம். இந்த காலத்தில் உங்களுடைய முயற்சிகள் வெற்றியடையும், புதிய ப்ராஜெக்டுகள் வந்து சேரும், உங்களுடைய எதிர்பார்த்த செய்திகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அடிக்கடி ட்ராவல் பண்ண வேண்டிய சூழ்நிலை, ஒரு சிலருக்கு ஏர் ட்ராவல் அமையும். அது மட்டும் இல்லை, 3ல் சூரியன் புதன் சுக்கிரன், அப்ராடுக்கான பாசிபிலிட்டிஸ், ஆன்சைட்டுக்கான பாசிபிலிட்டிஸ், ஒரு சிலருக்கு வேலை நிமித்தமாக வெளிநாடு, ஹையர் ஸ்டடிக்காக வெளிநாடு, இது எல்லாமே அமையும். பாஸ்போர்ட் விசா இதுவரை வராதவங்களுக்கு பாஸ்போர்ட் விசா வரும். அதுக்கான காலகட்டங்கள், இமிக்ரேஷனில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சால்வ் ஆகும் ஒரு சிலருக்கு. அதுக்கான காலங்கள்லாம் இந்த மாதம் உண்டு. 4ல் செவ்வாய், ப்ராப்பர்ட்டிஸ் வாங்குவதற்கான வாய்ப்பு, சொத்துக்கள் ஒரு சிலருக்கு வருவதற்கான சந்தர்ப்பங்கள் இந்த மாதம் அமையும். அதோட 4ல் செவ்வாய் ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் எஜுகேஷன் இந்த மாதம் நல்லா இருக்கும். இருந்தால் கூட மார்ச் மாதம் எக்ஸாமினேஷன் டைம் இன்னும் கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் பண்ணிங்கன்னா நிறைய மார்க் ஸ்கோர் பண்ணுறதுக்கு இந்த மாதம் உங்களுக்கு வாய்ப்பாக இருக்கும். அந்த ஜாதகத்தில் 8ல் ராகு, குறிப்பாக இந்த மாதம் 8ல் ராகு சஞ்சரிக்கக்கூடிய காலங்களில் அப்பாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். அப்பாவுக்கு சின்ன பிரச்சனைனாலும் நல்ல டாக்டரை கொண்டு போய் காமிக்க வேண்டிய காலம் உண்டு. 9ல் குரு, அதே சமயத்தில் அப்பாவுடைய அன்பு ஆதரவு உங்களுக்கு இருக்கும். அப்பாவால் உங்களுக்கு சகாயம் ஆதாயம் இருக்கும். தாத்தா பாட்டி இருந்தால் அவர்களால் உங்களுக்கு சகாயம் ஆதாயம் இருந்துகிட்டு இருக்கும். இந்த காலத்தில் முன்னோர்கள் பெரியோர்கள் மகான்களுடைய ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அடிக்கடி நீண்ட தூர பிரயாணங்கள், குறுகிய பயணங்கள் ரெண்டுமே இந்த மாதம் உங்களுக்கு அமையிறதுக்கான வாய்ப்பு இருந்துகிட்டு இருக்குது. இந்த காலகட்டங்களில் சனி 12ல் இருக்கக்கூடிய காலங்களில் ஹெல்த் கண்டிஷனில் கவனமாக இருக்கணும். உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் பண்ண வேண்டிய காலம். வைத்திய செலவுகள், விரயம் நஷ்டங்கள் ஏற்பட வேண்டிய காலங்களும் இந்த மாதம் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. அதனால் அடிக்கடி நீங்கள் ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா அதனுடைய விரயங்கள் குறைவதற்கான வாய்ப்பு இருந்தால் கூட அந்த ட்ராவலால் ஒரு பக்கம் சகாயம், இன்னொரு பக்கம் பிரச்சனைகள் உண்டு. பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் உங்களுக்கு ஒரு யோகமான காலம்னு தான் சொல்லலாம். வேலை கிடைக்காதவங்களுக்கு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பு, குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு கன்சீவ் ஆகிறதுக்கான ஒரு சந்தர்ப்பம் அமையும். அடிக்கடி ட்ராவல், அந்த ட்ராவல்ஸால் உங்களுக்கு மன மகிழ்ச்சி ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. 5ஆம் அதிபதியே ஜாதகத்தில் சுக்கிரன் 3ல் இருக்கிறனால ஷேர் மார்க்கெட்டில் நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், ஷேர்ஸ் வாங்கி வைக்கலாம். அதனால் உங்களுக்கு சகாயம் ஆதாயம் இந்த மாதம் உண்டு. பாலிடிக்ஸை பொறுத்த வரைக்கும் தொண்டர்களுடைய அன்பு ஆதரவு உங்களுக்கு இந்த மாதம் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அதனால் நீங்கள் பாலிடிக்ஸ் ரொம்ப யோகமாகவும் சிறப்பாகவும் இருக்கும். ஒரு சிலருக்கு அவார்ட்ஸ் இவார்ட்ஸ் உண்டு. கலைத்துறையை பொறுத்த வரைக்கும் மிகவும் யோகமான காலம் இந்த மாதம். உங்களுக்கு பண வரவு, தனவரவு, பொருள் வரவு இருக்கும். ஒரு சிலருக்கு புதிய ஒப்பந்தங்கள் ஏற்படும். அந்த ஒப்பந்தத்தால் உங்களுக்கு சகாயம் ஆதாயம் இந்த மாதம் உங்களுக்கு அமைவதற்கான வாய்ப்பு உண்டு. ராகு 8ல் இருக்கனால ஆப்ரேஷன்ஸ் வாய்ப்புகள் உண்டு. இல்லை ஏதாவது ஆப்ரேஷன் பண்ணுறது, கண் ஆப்ரேஷன் பண்ணுறதா இருந்தால் அது இந்த மாதம் நீங்கள் வச்சுக்கலாம். குறிப்பாக ராகு 8ஆம் இடத்துல இருக்கனால போக்குவரத்துகளில், வெஹிக்கிள்ஸில், வண்டி வாகனங்களில் எச்சரிக்கையாக போயிட்டு வரணும். ஏன்னா 8ஆம் இடம் ஆக்சிடென்ட்டு, 8ஆம் இடம் ஆப்ரேஷனே சொல்லக்கூடியது. அதே சமயத்தில் 9ஆம் இடத்துல குரு ஹையர் எஜுகேஷனுக்காக அப்ராடு நான் முதல்ல சொன்ன மாதிரி போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் எஜுகேஷன் இன்னும் நல்லா கான்சன்ட்ரேஷன் பண்ணால் நிறையா மார்க் ஸ்கோர் பண்ணுவதற்கான வாய்ப்பு இந்த காலங்களில் உண்டு. உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல கேது, முதல்ல சொன்ன மாதிரி ஃபைனான்ஸ் ஸ்டேட்டஸ் மட்டும் இல்லை, 2ல் கேது, தேவையில்லாத விஷயங்களில் தலையிடக்கூடாது, தேவையில்லாத விஷயங்களை பேசவும் கூடாது. 3ஆம் இடத்துல குரு, நெருங்கிய உறவினர்கள் உங்களுக்கு சகாயம் ஆதாயம் உண்டு. உங்களுக்கு ப்ரொமோஷன்ஸ் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் ஒரு சிலருக்கு உண்டு. அந்த ப்ரொமோஷனால் உங்களுக்கு சகாயம் உண்டு, ஆதாயம் உண்டு. 4ஆம் இடத்துல செவ்வாய், ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் மிகவும் யோகமான காலகட்டங்கள். அதே சமயத்தில் வேலையில் ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடு என்பது இருந்துக்கிட்டே இருக்கும் ஜாதகத்தில். ஏனென்றால் 12ல் சனி இருந்து குடும்பஸ்தானத்தை பார்க்கறனால குடும்பத்தில் கணவன் மனைவி ஒற்றுமை கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும். அதனால் தேவையில்லாத விஷயங்களை ரெண்டு பேருமே பேசாமல் இருக்கிறது நல்லது. லைஃப் பார்ட்னர், பிஸ்னஸ் பார்ட்னரை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு சுமாராகவே இருக்கும். சிறுதொழில், உற்பத்தி சார்ந்த தொழில் ரொம்பவும் நல்லா இருக்கும். ரோட்டோர வியாபாரங்களும் இந்த காலங்களில் சிறப்பாகவே இருக்கும். இந்த காலங்களில் நீங்கள் தெய்வ அனுகூலத்தை கூட்டணும். குறிப்பாக 3ஆம் இடத்துல சூரியன், புதன், சுக்கிரன் இருக்கக்கூடிய காலங்களில் ஞாயிறு தோறும் சிவனை கும்பிட்டு வர மிகவும் நற்பலங்கள் ஏற்படும். அது மட்டுமல்ல, உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல குரு சஞ்சாரம் செய்வது உங்களுக்கு புதன்கிழமை பிரம்மாவை கும்பிட்டு வர மிகவும் நற்பலங்கள் இந்த மாதம் அதிகரிக்கும். நன்றி, வணக்கம்.